அனைவருக்கும் வணக்கம். Daily box novel audio book channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நீங்க சேனலுக்கு புதுவரவாக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்டேட் அண்ட் நோட்டிபிகேஷன் உடனுக்குடனே உங்களுக்கு வந்துடும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. கதையின் குரலாக சங்கீதா. பல்லவன் தந்த அரியணை சிறப்பு அத்தியாயம். நட்பென்னும் நல்ல முதம். அந்த நற்காலை பொழுதில் ஈழ நாட்டு சரித்திரத்தில் ஈடு இணையற்ற புகழுடன் விளங்குபவனும் 30 ஆண்டு காலம் இலங்கை சரித்திரத்தையே ஆட்டி படைத்தவனும் மாற்றி மாற்றி அதை எழுதி தன் ஆசை தீர அனுராதாபுரத்தின் அரசவை குழுவில் ராஜ விக்கிரகங்களை உருட்டி விளையாடிய தீரனும் இன்னொரு சாணக்கியன் இவன் என்று சொல்லத்தக்கவனுமான பொத்தகுட்டன் தன்னந்தனியாக மாற்றுடை தரித்து ஒரு சாதாரண வீரனைப் போல வேடமிட்டுக் கொண்டு ஒரு புரவியிலே அமர்ந்து சென்று கொண்டிருந்தான். பின்னால் ஒரு பெரும் படையை தன்னை துரத்தி வருவதைப் போல பாவித்துக் கொண்டு அவன் தன் புரவியை தலை தெறிக்கிற வேகத்தில் விரட்டி கொண்டிருந்தான். எவ்வளவு விரைவாக முடியுமோ அவ்வளவு விரைவாக அவன் மலைய நாட்டு மேரு குண்டரத்திற்கு போய் சேர விரும்பினான். ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு போய் சேர்ந்த பிறகு அல்லவா அடுத்து என்ன செய்வது என்பது பற்றி யோசிக்க வேண்டும். இளங்காலை பொழுதில் மேரு குண்டரம் அரண்மனையை அடைந்து திசனை சந்தித்து பொத்தகுட்டன் தனது நிலைமையை சொன்னபோது திசன் பெரு வியப்பிலும் திகைப்பிலும் மூழ்கி போய் அவனை வரவேற்று உபசரித்தான். எவருடைய பெயரை கேட்டால் எதிரிகளின் படைகள் அஞ்சுமோ? எவருடைய தயவை நாடி இந்த நாட்டு அரசர்கள் தவம் இருப்பார்களோ? எவருடைய செல்வம் இந்த நாட்டு பௌத்த விகாரைகளை தோற்றுவித்தனவோ? அந்த மகா புருஷர் இன்று இந்த எளிய சிற்றரசனின் மாளிகையை புகலிடமாக தேடி வந்திருக்கிறார் என்றால் நான் எவ்வளவு பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று மகிழ்ச்சி பரவசமாக பேசினான் திசன். திசா, என்னுடைய திட்டங்கள் வெற்றி பெற்றிருக்குமானால் இந்த ஹத்தத்தாட்டன் போரில் மடிந்தாலும் நான் கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் மானவர்மன் கடல் போன்ற பல்லவ நாட்டு சேனையின் உதவியால் முதலில் என் படைகளை சிதறடித்து அனுராதாபுரத்திற்குள் நுழைய முடியாதவாறு தடுத்து விட்டான். என் படை உதவிகள் தடுக்கப்பட்டது என்று அறிந்த உடனேயே நடுங்கி போன ஹத்தத்தாட்டன் பயத்துடன் போரிட்டு மடிந்தான். தனித்து நிற்கும் தீரமோ சுய புத்தியால் படைகளுக்கு கட்டளையிடும் அறிவுத்திறனோ அற்ற ஒரு தொடை நடுங்கியை இலங்கையின் சக்கரவர்த்தி ஸ்தானத்தில் வைத்திருந்ததன் விளைவால் இன்று நானே கொண்ட இடம் தேடி அலைய வேண்டியதாகி விட்டது. இந்த நிலைக்காக நான் மனம் கொதித்து போயிருக்கிறேன். நீயோ மகிழ்ச்சி அடைகிறாய் என்றார் பொத்தகுட்டர். அவருடைய குரலில் விரக்தி வெளிப்பட்டது.
அப்படி இல்லை பொத்தக்குட்டரே, பொருட்களின் தராதரத்தை பார்த்த மாத்திரத்தில் கணித்துவிடும் திறனுள்ள மாபெரும் வர்த்தக பிரபுவான தாங்கள் என் மனதை எடை போடுவதில் தவறிவிட்டீர் போல் இருக்கிறதே. நான் அரசியல் கலவாத உள்ளத்துடன் நமது நட்பின் பெருமையை வலிமையை நினைத்து அல்லவா பேசினேன். அரசர்கள் அனைவரும் உங்களை தேடி உங்கள் மாளிகைக்கே வருவதுதானே வழக்கம். இன்று என் அரண்மனையை புகலிடமாக தேடி தாங்களே வருகிறீர்கள் என்றால் அது நான் பெருமைப்படக்கூடிய விஷயம்தானே என்றார் திசன். உண்மைதான் திசரே. கசபனுக்கு பின் அவன் பிள்ளை மானா இந்த நாட்டை ஆள முடியாதவாறு செய்தேன். சிறுவனான அவனுக்கு உதவியாக வந்த தப்புலனையும் அவனுடைய மகனையும் ஒழித்து கட்டினேன். கசபனின் மகன் மானா மலைய நாட்டில் ஓரிடத்தில் மறைவாக வளர்ந்து என்னை எதிர்க்க சதி செய்கிறான் என்பதை அறிந்தபோது அவனை இந்த நாட்டை விட்டே விரட்டி அடித்தேன். அதன் பிறகு இந்த 27 ஆண்டுகளில் இந்த நாட்டில் எனது செல்வாக்கு எப்படி இருந்தது என்பதை தாங்களே அறிவீர்கள். ஓடிப்போன அந்த மானவர்மன் நடுவிலே ஒரு முறை படையெடுத்து வந்தான், விரட்டி அடித்தேன். இப்போது பல்லவ நரசிம்மனின் பெரும் படையை துணைக்கு அழைத்து வந்து புத்தி சாதுரியத்தோடு போரிட்டு ஹத்த தட்டனையும் கொன்று நாட்டையே கைப்பற்றி விட்டான். இந்த பொத்த குட்டனையும் விரட்டி அடித்து ஓடி ஒளியும்படி செய்து விட்டான். 27 ஆண்டுகளுக்கு பிறகு இப்படி ஒரு நிலைமை ஏற்படும் என நான் கனவு கூட கண்டதில்லையே என்றார் உணர்ச்சி மிகுந்த குரலில் பொத்தகுட்டன். தீசன் அவரை சமாதானப்படுத்தினான். பொத்தகுட்டரே, அமைதியாக இருங்கள். அரசியலில் இதெல்லாம் சகஜம்தானே. இப்போது உங்களுக்கு ஓய்வு தேவை. வெகு தூரம் பயணம் செய்து களைத்து போயிருக்கிறீர்கள். நன்றாக ஓய்வெடுத்த பிறகு யோசித்து ஒரு முடிவுக்கு வரலாம். என்னை பொறுத்தவரை மானவர்மனின் ஆட்சியை ஒப்புக்கொள்வதே சரியென தோன்றுகிறது என்றான் அமைதியாக. இல்லை, நான் ஒருபோதும் ஒப்புக்கொள்ள முடியாது திசரே. கடைசியில் நீர் மானவர்மன் சங்கமானாவை மணந்து கொண்ட வகையில் அவனுக்கு உறவினர் என்பதை காட்டிவிட்டீரே என்றார் பொத்தகுட்டன். அப்படி இல்லை, நியாயம் மானவர்மன் பக்கம்தான் அதிகம் இருக்கிறது. ஒரு காலத்தில் அவன் சிறுவனாக இருந்தபோது தகுதியில்லாத யார் யாரோ ஆட்சியை பிடிக்க முயன்றார்கள். அப்போது நீங்கள் செய்ததெல்லாம் ஓரளவு நியாயமே. ஆனால் இப்போது அவன் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு பெரும் படைபலத்துடன் வந்து நாட்டை கைப்பற்றி விட்டான். ஒரு போரின் வெற்றிக்கு எல்லோரும் தனி வணங்கித்தான் ஆக வேண்டும். தவிர நாட்டை உரியவன் தானே கைப்பற்றி இருக்கிறான். இந்த நியாயத்தை எப்படி புறக்கணிப்பது? காரணமில்லாமல் எதையும் நான் செய்வதில்லை திசரே. இந்த மானவர்மனின் தந்தையை பற்றி உங்களுக்கு தெரியும் அல்லவா? மகாசம்மத குலத்தவனான கசபன் புனிதமான தூபராம விகாரையை கொள்ளையடித்து பௌத்தர்களின் வெறுப்பை சம்பாதித்துக் கொண்டான். ததாகதரின் தர்ம நெறிகளுக்கு புறம்பான ஒரு அரசனை எதிர்த்து போரிடுவது எந்த வகையிலும் நியாயம் என்பதே என் கொள்கை. ஏனென்றால் இந்த மண்ணில் பௌத்தம் நசித்து போகக்கூடாது என்பதற்காகவே நான் அரசியலில் புகுந்தேன். வேறு எந்த சொந்த ஆசைகளுக்காகவும் அல்ல.
மானவர்மன் பௌத்தத்திற்கு புறம்பாக நடந்து கொள்கிறான். ஓர் இந்து பேரரசனின் உதவியுடன் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றியுள்ளான். இது போதாதா நாம் அவனை எதிர்த்து போர் புரிய? நீர் என்ன சொல்கிறீர்? உறுதியாக சொல்லிவிடும். நான் இன்னும் 10 நாட்களில் ஒரு மாபெரும் சைன்யத்தை திரட்டுவது என்ற முடிவிற்கு வந்துவிட்டேன் என்றார். அவருடைய குரலில் உறுதி புலப்பட்டது. அவசரப்படாதீர் நண்பரே, உமது கூற்றில் உள்ள நியாயங்கள் யோசிக்கப்பட வேண்டியதே. எனக்கு 2 நாட்கள் அவகாசம் தேவை. தாங்களும் மிகவும் களைத்து போய் இருக்கிறீர்கள். நன்கு ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். யோசித்து ஒரு முடிவு எடுக்கலாம் என்று கூறினார் திசன். பொத்தகுட்டனும் அதற்கு சம்மதித்தார். திசன் பொத்தகுட்டருக்கு எவ்வித குறையுமின்றி ஒரு தனி மாளிகையை ஒதுக்கி சகல வசதிகளும் செய்து கொடுத்தார். ராஜோபச்சாரமாக கவனித்தும் கொண்டார். அனுராதாபுரத்திலிருந்து மானவர்மன் ஓலை அனுப்பி இருக்கிறான். பொத்தகுட்டன் எனது விரோதி. என் அரசாங்கம் அவரை ராஜ துரோகியாக கருதுகிறது. அவர் எங்கிருந்தாலும் உடனே அவரை என்னிடம் ஒப்படைக்க வேண்டியது அனைவருக்கும் கடமை. அஃதன்றி அவருக்கு யாரேனும் பாதுகாப்பு கொடுத்து மறைத்து வைத்திருந்தால் அவர்களும் ராஜ துரோகியாக கருதப்படுவார்கள் என்பதை இந்த அரசு ஆணை தெரிவித்துக் கொள்கிறது என்று அந்த ஓலையில் கூறப்பட்டிருந்தது. அந்த ஆணையை மீறுவது என்பது இயலாத காரியம். அதே சமயம் தன்னிடம் அடைக்கலம் வேண்டி வந்துள்ள நண்பன் பொத்தகுட்டனை அரச ஆணைப்படி காட்டிக் கொடுப்பதும் உசிதமான காரியமல்ல. இதில் பொத்தகுட்டன் எவ்வளவு பெரிய செல்வாக்கு உள்ளவன் என்பதை பற்றியோ அன்றி அவன் எவ்வளவு பெரிய தவறுகளை செய்துள்ள ராஜ துரோகி என்பதை பற்றியோ தீசன் சிறிதும் சிந்திக்கவில்லை, கவலைப்படவும் இல்லை. பொத்தகுட்டன் ஒரு சிறந்த பௌத்தன். அவனுடைய அரசியல் தந்திரங்களும் செல்வாக்கும் நாட்டில் பௌத்தத்தின் செல்வாக்கை உயர்த்த பயன்பட்டிருக்கின்றன. எண்ணற்ற பௌத்த விகாரைகளை அவன் தோற்றுவித்துள்ளான். அப்படிப்பட்டவனை காட்டிக் கொடுக்கும் மகா பாவத்தை நாம் செய்யக்கூடாது என்பது மட்டுமே அவனுடைய எண்ணமாக இருந்தது. தன்னிடம் அடைக்கலம் தேடி வந்த பொத்தகுட்டன் பேசாமல் இருந்தாலாவது பிரச்சனைகளை ஒருவாறு சமாளிக்க வழி தேடலாம். ஆனால் அவனோ அன்றாடம் ரகசியமாக சதி ஆலோசனைகளை வேறு நடத்தி கொண்டிருக்கிறான். இதன் விளைவு எப்படி இருக்கும், எங்கு கொண்டு போய் விடும் என்பதை பற்றி நினைக்கையிலே திசன் மனம் கலங்கினான். திசரே, நாளை நடக்க இருக்கும் ஆலோசனை கூட்டத்தில் தாங்கள் அவசியம் வந்து கலந்து கொள்ள வேண்டும். என் நலனிலும் இந்த தேசத்தின் நலனிலும் அக்கறையுள்ள அனைத்து பிரமுகர்களும் நாளை வருகிறார்கள். முக்கியமாக மகா கந்தகர் வருகிறார். தாங்கள் வருவதை தவிர்க்க முயலாதிருக்குமாறு தங்களை நமது நட்பின் மீது ஆணையிட்டு வேண்டுகிறேன் என்று வேறு பொத்தகுட்டன் கூறியிருந்தான்.
அந்த மாளிகையின் மேன்மாட கூடத்தில் மேரு குண்டரத்தின் மன்னர் திசன் பெரும் மனக்லேசத்தில் மூழ்கி போனவராக பளிங்குத் தரையில் மேலங்கி விழுந்து புரள குழப்பம் என்னும் பெரும் நிலப்பரப்பை பாதசாரியாக நடந்தே கடந்துவிட எண்ணுபவர் போல குறுக்கும் நெடுக்குமாக வேக வேகமாக கால் பாவி நடைபழகிக் கொண்டிருந்தார். மன்னர் ஓயாத பெருங்கவலையில் மன உளைச்சலில் தவித்து நலிவதை உணர்ந்த இளையராணி பாலிகா வீணையை எடுத்து வந்து அந்த கூடத்தின் பொன்னூஞ்சலில் அமர்ந்து தந்திகள் மீட்டி மெல்ல இனிய நாத அலையை எழுப்பி அந்த கூடம் முழுவதிலும் பரவச் செய்தாள். அந்த நாத அலைகளால் உணர்வு வரப்பெற்ற மன்னர் சட்டென்று ஒரு கணம் நின்று திரும்பி, போதும் நிறுத்து பாலிகா, என் மனவலி போதாது என்று இந்த தலைவலி வேறா, தூக்கி போய் இந்த சனியனை என்று சீறி விழுந்தார். பாலிகா இந்த புயலணைய சீரலில் பொட்டென்று வாடி துவண்டு கரிந்தாள். என் தேவனே, ஏன் இந்த சீற்றம் என்று விழிகளால் கெஞ்சினாள். அவள் அந்த வேளையில் மௌனமே உகந்தது என்று எண்ணி வீணையை சுமந்து செல்லும் இன்னொரு வீணையைப் போல அழுத வண்ணமாக அந்த புறத்தை நோக்கி ஒழுகி ஒசிந்து நடந்தாள். மன்னர் திசன் மாளிகையை ஒட்டியிருந்த புத்த விகாரம் ஒன்றிற்குள் நுழைந்தார். உலகத்தின் உயர்ந்த பொருட்கள் எல்லாம் ததாகரின் திருப்பாத கமலங்களுக்கே அர்ப்பணம் என்பது போல மன்னர் திசன் அந்த புனித விகாரையை தந்தத்தாலும் தங்கத்தாலும் தூய பளிங்கினாலும் அழகுற அமைத்திருந்தார். உள்ளே பளிங்குக்கல் தளத்திலிருந்து மேல் விதானம் வரை பிரம்மாண்டமான வடிவில் அருளொளி வீசி திகழும் திருமுக மண்டலத்துடன் ததாகதர் அமர்ந்திருந்தார். அந்த திருவுருவம் அமைக்கப்பட்டிருந்த ஓராள் உயரத்திற்கும் மேலான ஞான பீடத்தில் புத்த ஜாதக கதைகள் அற்புத சித்திரங்களாக பொழியப்பட்டிருந்தன. மேல் விதானத்தில் புத்த பெருமானின் திருமுக மண்டலத்தை சுற்றி கிடந்த ஞான ஒளிவட்டத்து அருகே தேவதைகள் சிறகடித்து பறந்து வந்து ஞான மலர்களால் அர்ச்சித்துக் கொண்டிருந்தன. திசன் அந்த விகாரையின் தலைமை பிக்ஷுவை அழைத்து, நான் தியானம் செய்து முடிக்கிற வரை யாரையும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம், தியானத்திலிருந்து என்னை எழுப்பவும் வேண்டாம் என்று கூறிவிட்டு ததாகரின் திரு முன்னர் விரிக்கப்பட்டிருந்த ரத்தின கம்பளத்தில் சென்று அமர்ந்தார். நேரம் நெடுநேரமானது. ஜாமங்கள் கடந்தன. மன்னரின் தியானம் மட்டும் களையவே இல்லை. வழக்கமாக அவர் ததாகரின் திருமுன்னர் அமர்ந்து கண்களை மூடியபடிதான் தியானிப்பார். அன்று என்னவோ அவருக்கு அவரது திருமுக மண்டலத்தை வைத்த விழி வாங்காமல் நோக்கிக் கொண்டே இருக்க வேண்டும் போல தோன்றியது. இரவு முடிந்து வைகறை பொழுதில்தான் அவர் இமை அசைந்தது. தியானத்திலிருந்து எழுந்தார். மாளிகைக்கு திரும்பியதும் முதல் வேலையாக அவர் பாலிகாவை அழைத்து வர செய்தார். அவளும் வந்தாள். அந்த பளிங்கு வதனம் குழம்பி சிவந்திருந்தது. மன்னரின் விழிகள் புத்த பிரானின் திருமுக மண்டலத்தை இரவு முழுக்க இமையசையாமல் இருந்து நோக்கியதால் சிவந்து கிடந்தன. பாலிகாவின் வதனமும் விழிகளும் என்றுமே சினம் கொள்ளாத நாயகர் நேற்று சீறி சிவந்து விட்டாரே என்று இரவெல்லாம் கண் துஞ்சாது அழுது தவித்ததால் குழம்பி சிவந்து கிடந்தன.
மன்னர் அவளை ஏறிட்டு நோக்கி, பாலிகா என்று அழைத்தார். நீலோத்பல மலர்கள் செவ்வண்ணமாக என்றேனும் மலருமா என்ன? அதோ அவளது வாழை மீன் வடிவ நீல விழிகள் செவ்வள்ளி இதழ்களைப் போல சிவந்து மலர்கின்றனவே. நெருப்பு துண்டுகளிலிருந்து நீர் கசியுமா? அதோ அவளது செவ்வரி ஓடிய நயனங்கள் பனி முத்துகளை உதிர்க்கின்றனவே. மன்னர் திசருக்கு அவளது நிலைமை புரிந்தது. பாலிகா, என் பிரியத்திற்கு உரியவளே, நேற்று என் மனநிலை குழம்பிய குளம் போல இருந்தது. அப்போது இசையை ரசிக்கிற நிலையில் நான் இல்லை. அதனால் தான் சற்று சினந்து கொண்டேன். அதற்காகவா கண்ணே இவ்வளவு வருத்தம்? பிரியத்திற்கு உகந்தவர்களிடம்தானே கோபித்துக் கொள்ளவும் முடியும். சரி, இப்போது எடுத்து வா உன் வீணையை. உன் இசையை கேட்ட பிறகுதான் மறு காரியம் என்று கூறி சிரிக்க முயன்றார். வேண்டாம் பிரபு, இந்த காலை பொழுதில் இசை எதற்கு? நீங்களும் இரவு முழுக்க உறங்கவில்லை. இன்றைய சூரியன் இதோ உங்களது சிவந்த விழிகளில்தான் உதயமாகிறான். பிக்ஷு என்னை கூட விகாரைக்குள் அனுமதிக்க மறுத்துவிட்டார். அப்படி என்ன வேதனை தங்களது இதயத்தை பொழிகிறது என்பதை பிரியத்திற்கு உரியவள் என்று தங்களால் கூறப்படும் நான் கூடவா அறிந்து கொள்ளக்கூடாது? அதனால் எந்த நன்மையும் விளையப் போவதில்லை பாலிகா. இசையை ரசிப்பதற்கு நேரம் காலம் என்பதெல்லாம் தேவையில்லை. எனக்கு இப்போது ஒரே ஆறுதல் உன் இசைதான். நாம் வீணாக பேசுவதை விட உன் வீணை பேசட்டுமே. மன்னர் உறுதி துணிக்க கூறிவிட்டு உள்கூடத்திற்கு சென்று விட்டார். பாலிகா பணிப்பெண்ணை கூட அழைத்து கட்டளையிடவில்லை. ஒரே துள்ளலில் தானே ஓடிப்போய் வீணையை எடுத்து வந்தாள். பொன்னூசல் அசைந்தது, பூபாலம் ஒலித்தது, புது புது ராகங்கள் ஜனித்தன. பாலிகா ஒரு தேவதையை போல் இருந்தாள். அவளுடைய மன்மத மலர் விரல்களால் மடியில் கிடந்த வீணையின் நரம்புகளில் ஓடி ஓடி மனோகரமாக நாட்டியமாடியபடியே நாத அலைகளை பொங்கி பிரவகித்தன. மன்னர் திடீரென்று தமது கையசைவில் இவள் இசைப்பதை நிறுத்தச் செய்தார். தொடர்ந்து, பாலிகா, உன் இசை என்னும் இன்ப நதியிலே நீந்தி கழிக்காதவனா நான்? அந்த மனோகரமான இனிமையை மாந்தி சுகிக்காதவனா என்ன? இன்பமும் இனிமையும் அளவுக்கு மீறிவிட்டதால் திகட்டுகின்றன பாலிகா. கொஞ்சம் உன் வீணை துன்பியல் கீதத்தை பொழியட்டுமே. எனக்கு துன்பியல் கீதம் என்றால் எவ்வளவு பிரியம் தெரியுமா? இங்கே வாசி பார்க்கலாம் என்றார். அவளோ மனம் தவித்தாள். என்ன இன்று இப்படியெல்லாம் பேசுகிறார் என்ற எண்ணங்கள் அவளை வதைக்கவே செய்தன. ஆனால் அவர் கட்டளையை மீற அவள் விரும்பவில்லை. அடுத்த கணம் நெஞ்சை உருக்கும் நெருப்பு நதியாக சோக ராகங்கள் அந்த வீணையில் இருந்தும் அலை அலையாக பெருகின. சிறிது நேரத்திற்கு பிறகு மன்னர் அவளை நோக்கி, இப்போது மகிழ்ச்சிதானே பாலிகா? அற்புதமான கலை உணர்வுடன் ஆடத் துவங்கிய மயிலின் இறகுகளை பிடுங்குவது போல, கீத கோவிலத்தில் நாவை அறுத்து எறிவது போல் நேற்று மாலையிலே சிறிய சின மொழிகளால் உன் மனதை கீறி விழிகளில் உதிரம் கசிய செய்துவிட்டேன். அதற்கு பிராயச்சித்தமாகத்தான் இதோ உன் இசை என்னும் இதமான அணைப்பிலே இதுவரை மெய்மறந்து சுகித்தேன். இப்போது நீ எனக்கு ஒரு பிரதி உபகாரம் செய். நான் தனித்திருக்க வேண்டும். நீ போகும்போது இந்த மேன்மாட கூடத்தின் வாயிலில் காவலை பலப்படுத்தி எவர் வரினும் உள்ளே அனுமதிக்க வேண்டாம் என கூறிவிட்டு போ என்றார். மகா கந்தகர் வந்து விட்டார். பொத்தகுட்டரின் மாளிகையில் ஆலோசனை கூட்டம் தொடங்கிவிட்டது. இன்னும் திசன் மட்டுமே வரவில்லை. பொத்தகுட்டர் உடனே அவரை அழைத்து வர ஓர் ஆளை அனுப்பிவிட்டு தமது யோசனைகளை தெரிவிக்க ஆரம்பித்தார். அவர் தெரிவித்த யோசனையை அந்த ரகசிய சபை விவாதிக்க துவங்கியது. அவரது முடிவை மகா கந்தகர் மனப்பூர்வமாக ஏற்றார். அந்த யோசனைப்படி மேரு குண்டலத்தின் மன்னர் திசன் பெரும்படை திரட்டி அனுராதாபுரத்தின் மீது போர் தொடுக்க வேண்டும். அவருக்கு பின்புலத்தில் மகா கந்தகரும் பொத்தகுட்டரும் இணைந்து பெரும் பொருளை சேர்த்து படை திரட்டி கொடுத்து உதவுவது. போரிலே திசன் வென்றதும் அவரையே சக்கரவர்த்தியாக முடிசூட்டிக் கொள்ளச் செய்வது. எவரை அனுராதாபுரத்தின் சக்கரவர்த்தி பீடத்தில் அமர்த்துவதற்காக அங்கே திட்டம் தீட்டப்பட்டு கொண்டிருந்ததோ அந்த திசன் இன்னும் ஆலோசனையில் கலந்து கொள்ளவே வரவில்லை. அவரை அழைத்து வர சென்ற ஆள் இருமுறை சென்று திரும்பிவிட்டான். மன்னர் ஓய்வில் இருக்கிறார், யாரையும் பார்க்க அனுமதிப்பதில்லை என்ற தகவல் மட்டுமே கிடைத்ததும் பொத்தகுட்டருக்கு சினம் பற்றி கொண்டு வந்தது. என்னை அவமதிக்க முடிவு செய்துவிட்டானா திசன்? நண்பனாயிற்றே என்று அவனையே இம்முறை சக்கரவர்த்தியாக முடிவு செய்திருந்தேன். அவன் என் ஆலோசனையை புறக்கணித்து என்னை அலட்சியம் செய்யவும் துணிந்து விட்டான் என்றால் விபரீத விளைவுகளை அவன் சந்திக்கப் போகிறான் என்றுதான் அர்த்தம். என் ராஜதந்திரம் அனுராதாபுரத்தின் சக்கரவர்த்திகளையே ஆட்டி படைப்பது. ஒரு சிற்றரசரான இந்த திசன் எனக்கு எதிர் நிற்பதா? இதோ நானே போகிறேன். அவன் என் திட்டத்தை ஏற்கிறானா, என் நாட்டை இழக்கிறானா? இரண்டில் ஒன்றை முடிவு செய்து திரும்புகிறேன் என்று மகா கந்தகரிடம் கூறிவிட்டு புறப்பட்டார். மேன்மாட கூடத்தின் வாயில் காவலன் பொத்தகுட்டரை தடுத்தான். தள்ளினில் மூடனை! பொத்தகுட்டனின் பெயரை கேட்டால் காலதேவனின் தூதர்களே கால் காதம் விலகி ஓடுவார்கள். நீ யார் என்னை தடுக்க? மீறினால் என்ன தலையை சீவி விடுவாயோ என்று மதம் கொண்ட யானையின் துதிக்கை வீச்சை போல அவனை இடித்து தள்ளிவிட்டு அந்த கூடத்திற்குள் நுழைந்தார் பொத்தகுட்டர். அங்கே மன்னர் திசன் எதையுமே பொருட்படுத்தாதவர் போல மஞ்சத்திலே சாய்ந்து சரிந்து கிடந்தார். ஒரு கணம் துணுக்குற்று நின்றார் பொத்தகுட்டர். அவருடைய ஆத்திரம் போன இடம் தெரியவில்லை. அங்கே திசன் சரிந்து கிடந்த நிலை ஏதோ ஓர் அசம்பாவிதத்தை உணர்த்துவதாக இருந்தது. அவருடைய இடக்கரத்திலே ஒரு தங்க கிண்ணம், வலக்கரத்திலே ஒரு அப்பத்தில் தின்றது போக மீதி பாதி இருந்தது.
பொத்தகுட்டர் பரபரப்புடன் அருகிலே ஓடினார். தாக்குதல் நடந்ததற்கான எந்த ஒரு அடையாளமும் அங்கே காணப்படவில்லை. மஞ்சத்தின் அருகே ஒரு பழத்தட்டு, அடுக்கி வைத்த கனி வர்க்கங்களுக்கு இடையே ஒரு மாங்கனியில் ஒரு ஓலை நறுக்கு குருவாளிலால் குத்தப்பட்டு சொருகப்பட்டிருந்தது. அதை பொத்தக்குட்டர் உருவி எடுத்து அவசர அவசரமாக வாசித்தார். அவரது முகம் இருண்டது. என் அருமை நண்பனுக்கு ஆபத்து. என்னிடம் தஞ்சமடைந்துள்ள அவனை நானே காட்டிக் கொடுக்க வேண்டிய துர்பாக்கிய நிலை. அந்த மித்திர துரோகத்தை தீசன் ஒருபோதும் செய்ய விரும்ப மாட்டான். அதை செய்ய மறுத்தாலோ அனுராதாபுரத்தின் ராஜபீடத்தின் ஆணையை மீறிய ராஜ துரோகியாக நேரும். தீசன் தர்ம நெறிகளை உலகுக்கு உபதேசித்த ததாகதரின் திருப்பாத கமலங்களை நேசிப்பவன். அவன் ஒருபோதும் ராஜ துரோகியாக மாட்டான். அதுவும் 27 ஆண்டுகள் அரசியல் சதிகளால் இழந்திருந்த தாய் பூமியில் தனது ஆட்சி உரிமையை ஒரு யுத்தமே நிகழ்த்தி ஜெயதேவதையின் பரிசாக மீண்டும் அடைந்திருப்பவன் மானவர்மன். பரம்பரை உரிமை ஒரு வீரனின் வெற்றியில் கிடைத்த உரிமை. இதில் எப்படி பார்த்தாலும் அவன் அந்த ராஜபீடத்திற்கு உரியவனாகிறான். அவனை எதிர்ப்பது அறமற்றது. நான் ராஜ துரோகத்தை செய்யவும் விரும்பவில்லை, மித்திர துரோகம் புரியவும் விரும்பவில்லை. போதி மாதவனின் புனித பாதங்களில் போய் சரணடையவே விரும்புகிறேன். நான் அருந்தியது நஞ்சல்ல, நட்பெனும் நல்ல முதம் என்று எழுதப்பட்டிருந்த அந்த ஓலையை வாசித்து முடித்த பொத்தக்குட்டர் வாய் விட்டு அரற்றினார். நண்பா, நான் பௌத்தத்தின் பேரால் உன்னை சக்கரவர்த்தியாக திட்டம் தீட்டினேன். நீ என்னிலும் மேலாக ஓர் உண்மை பௌத்தனாக வாழ்வதே சிறந்தது என நிரூபிக்க திட்டமிட்டு செயல் முடித்தாயோ நண்பனே. உன்னை இழந்த பிறகு, இல்லை இல்லை, உன்னை கொன்ற பிறகு நான் எதற்காக இந்த உலகிலே வாழப்போகிறேன் என்று மனம் கலங்கி புலம்பினார். பிறகு திசனின் அருகிலே குனிந்து அவரது இடக்கரத்தில் இருந்த தங்க கிண்ணத்தை பார்த்தார். சாய்ந்து கிடந்த அதற்குள் வளைந்த உட்புற பகுதியில் நஞ்சு தோய்ந்து நீலம் பாரித்த தேங்காய் பால் கொஞ்சம் மிச்சமிருந்தது. வலக்கரத்தில் இருந்த விஷ அப்பத்தின் மீதியை ஓர் ஆவேசத்துடன் பிடுங்கிய பொத்தக்குட்டர் அந்த நஞ்சு கலந்த தேங்காய் பாலில் அதை தோய்த்து தாமும் உண்டார். அதே கணம் பாலிகா ஓடி வந்தாள். எங்கே அவள் மருத்துவரை அழைத்து தன்னை உயிர் பிழைக்க செய்து விடுவாளோ என்று அஞ்சிய பொத்தக்குட்டர் தமது இடையில் இருந்த தங்க பிடி போட்டு வைரங்கள் பதித்து அலங்கரிக்கப்பட்டிருந்த குருவாலை எடுத்து தமது அடிவயிற்றிலே பாய்ச்சி கொண்டு மஞ்சத்திலே மடிந்து கிடந்த திசரின் மீதே துவண்டு சரிந்தார். பாலிகா செயலற்று திகைத்து நின்றாள். நட்பெனும் நல்லமுதம் இந்த சிறப்பு அத்தியாயத்துடன் நாவல் இனிதே நிறைவடைந்தது.
மீண்டும் ஒரு புதிய நாவலில் சந்திக்கலாம். அதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இந்த மானவர்மன் கதையை, அதாவது வந்து இலங்கையில் நடக்கிற இந்த கதையை வந்து எழுத்தாளர் உதயணன் அவர்கள் வந்து மானவர்மன்ற நாவலாவே எழுதியிருக்காங்க. அதுல பொத்தக்குட்டன், தீசன் இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் விரிவா இருக்காங்க. அது உங்களுக்கு வேணுமா, இல்ல எப்பவும் போல வேற நாவல் பார்க்கலாமா? நீங்க சொல்றத பொறுத்து அடுத்த நாவலா முடிவு பண்ணிக்கலாம். எப்படியும் 10 பேர் தான் வந்து கமெண்ட் பண்ணுவீங்க. அதுல யார் மெஜாரிட்டியோ அதுபடி நடக்கலாம். அதாவது மானவர்மன் வேணுமா வேண்டாமா, அவ்வளவுதான். உங்கள் பதிலில் புது நாவல். மீண்டும் சந்திப்போம். நன்றி.